மணி ரெண்டாயிடுச்சு கை ரேகை வைக்கணும் நாங்க ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்ல நின்றுச்சு எல்லாம் ஏறணும் பஸ்ல ஒரு ஆள் வரணும் எங்களுக்கு ஓடி எதிர்க்க கொஞ்சம் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நானு அதெல்லாம் நிப்பாட்ட முடியாதுன்னா தலைவலி ஆகுது உங்ககிட்ட தொல்லையாகுது கேட்டேன் சரி கம்முனு வந்துட்டோம் சரி தப்பு நம்ம அவங்க வந்து பாதி தொல்ல வந்து அந்த டோரை திறந்து விடுறாரு திறந்து ஃப்ரீயா வராரு நான் இப்ப இறங்கும் போதுன்னா கேட்டேன் ஏன்னா இதை நீ ஏத்தி நாங்க எல்லாம் கும்பலா போய் கையேத்து போட்டுருப்போம்ல ஒரு ஆளுக்காக நாங்கள் வெயிட் நான் இப்போ அப்படின்னு சொல்லி கேக்கிறேன் என்ன அப்படிதான் பண்ண கிளம்பே அப்படின்ற அவன் நெக்கலு சொல்லிட்டு அதுக்குள்ள நான் ஒரு வார்த்தை விட்டேன் சிம்மா கேட்டுக்க மேலே ஏறிவா

டோரை லாக் பண்ணுற அங்கே அங்கே ஓடையாடுறாங்க வா வானு கூப்பிடுறாங்க ஓடையாடும் போது கீழே உழுந்துட்டாங்க அப்படின்னா யாரும் கேட்பாங்க நீ வந்து வண்டி நிப்பாட்டாம வரேன்ற மாதிரி ஆகி போயிடும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வருது வண்டி யாரும் கேள்வி கேட்பாங்க அதுக்கு தான் இவங்களை நான் கொஞ்சம் கோபமாக பேசு கோபமாக நான் கூட என்ன பேசணும் எங்கே ஓடி அவங்களுக்கு கூப்பிடுறீங்களே வேறு பஸ் இல்லையா அவங்களுக்கு அசிங்கமாக நாங்கள் யாருமே ஒரு ஆட்டை பேசணும் உட்காந்துக்கிறவங்களும் அவங்களுக்கு முதல்